வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சாலை திருக்கழுக்குன்றத்திலிருந்து நெரும்பூர் வழியாக ஈசிஆர் செல்லுகின்ற சாலையில் உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற சாலையில் தான் நம்ம இப்பொழுது பார்க்க போகின்ற விற்பனைக்கு வந்துள்ள ப்ராப்பர்ட்டி அமைந்துள்ளது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். இந்த இடம்தான். இந்த தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், இந்த இடம்தான். இதனுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது அடி பிரிண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி இந்த தார்ச்சாலை முழுவதுமாக பிரிண்டேஜாக கொண்டுள்ளது. இந்த முள் செடியெலாம் இருக்குது பாருங்கள். இதை க்ளீன் பண்ணிங்கன்னா ஒரு அருமையான பிரிண்டேஜ் கிடைக்கும். அது தெரிகிற அந்த பனைமரம் வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி பிரிண்டேஜ் அமைந்துள்ளது. பாருங்கள். வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டினுடைய உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடம்தான் இந்த நெல் பயிர் வச்சிருக்க இடம். இது முழுவதுமாக நஞ்சை நிலம்தான். இதில் நம்ம ஃபார்ம்லேண்டு கூட அமைக்கலாம். இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயராக அமைந்திருக்கும். பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல் இருக்குது பாருங்கள். பயிர் வச்சுருக்காங்க. மூன்று போகமும் விளையக்கூடிய மண் தன்மை கொண்டதான். மூன்று போகமும் விளையக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியில் நீர்ப்பாசனம் கிடைக்கக்கூடிய தன்மையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அதோ தெரிகிற அந்த மோட்டாண்டை தான் ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இங்கிருந்து சென்னைக்கு எழுபதே கிலோமீட்டர் தான். ஈசிஆருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து நிமிடத்தில் ஈசிஆருக்கு நம்ம போயிடலாம். மதுராந்தகத்திற்கும் இந்த வழியாக போக்குவரத்து வசதிகள் உண்டு. செங்கல்பட்டுக்கும் இந்த வழியாக செல்லலாம். திருக்கழுக்குன்றத்திற்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய போக்குவரத்து வசதிகள் கொண்ட ஒரு சென்டர் பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த அருகில் பார்த்திங்கன்னா வீடுகளெல்லாம் அமைஞ்சிருக்கு. ஒரு பாதுகாப்பான பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி.
இது பார்த்தீங்கன்னா இதனுடைய எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர். ஒரு சென்டினுடைய விலை முப்பத்தி ஐந்தாயிரம். ஒரு ஏக்கர் முப்பத்தி ஐந்து லட்சம் மட்டும். நெகோஷியபிள் தான், நம்ம பேசலாம். பேசி நம்ம குறைந்த விலைக்கு நம்ம வாங்கி தரலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. விவசாயம் செய்யக்கூடிய, விவசாயத்தில் ஆர்வமுடைய, நிலம் தேவை உள்ளவர்கள் கீழே தெரிகின்ற இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் இந்த இடத்தை கூட்டு போய் காமிக்கிறோம். இது அனைவருக்கும் பிடிக்கும். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பிடிச்சிடும் இந்த இடம். பாருங்கள், இதில் ஒரு கிணறு இருக்குது, ஒரு இலவச மின் இணைப்பு இருக்கின்றது. பாருங்கள், இந்த இடம்தான் நல்ல அருமையாக இருக்குங்க. இது அந்த இடத்துல தான் கிணறு இருக்குது. அந்த மரம்லாம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் கிணறு இருக்கின்றது. வாங்க விருப்பம் உள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் எங்களை தொடர்பு கொண்டு வேறு ஏதாவது நிலங்கள் இருக்கும் பட்சத்தில் அதையும் நாங்கள் விளம்பரம் செய்து விற்றும் தருகிறோம். எங்களை தொடர்பும் கொள்ளவும். இதில் பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பகுதியில் இது குறைந்த விலைக்கு கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நண்பர்கள் அல்லது உறவினருக்கு தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.